ஊருக்கு ஊர் பிரச்சனை, ஊருக்குள்ளாலே பிரச்சனை, அது மாதிரி அதில் அங்கே வந்து வேறு வேறு ஜாதி சமூகங்கள் இருந்தாச்சுன்னு சொன்னால் அவர்களுக்குள்ளால பிரச்சனை, இதெல்லாம் இயல்பாக வந்து நடக்கக்கூடியது. இதில் மிகப்பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்து மேலெழும்பி வரக்கூடிய விளையாட்டு வீரர்களை சிலர் வந்து தங்களுடைய லாபத்துக்காக தங்களுடைய கையில் எடுத்து சமூக விரோத செயல்களில், இல்லைன்னா அந்த ஜாதிய மனப்பான்மையோடு கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரியான இதுகள் எல்லாம் ஈடுபடுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. அப்படி பல விஷயங்களையும் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். குறிப்பாக வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம லிங்கன், பிரபு டீம் இவங்க எல்லாம் கபடி விளையாடிட்டு இருந்தவங்க தான், கபடி வீரர்கள் தான். இவர்கள் வந்து மாறி மாறி வெட்டி கொண்டது, தொடர்ச்சியான பகையை வளர்த்து கொண்டது, இதெல்லாமே கடந்த காலத்தில் நடந்தது. லிங்கன் எல்லாம் ஸ்போர்ட்ஸுக்கு இறங்கி அந்த கபடியில் விளையாடினாச்சுன்னு சொன்னால் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக அந்த விளையாட்டு இருக்கும். அதை வந்து பலரும் சொல்லி வந்து நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இப்படிப்பட்ட சூழல்கள்ல எல்லாம் தாண்டி ஒரு வீரன் வந்து வெளிவர்றான்னா அவரை வந்து உண்மையிலே நம்ம வந்து பாராட்டணும். அவருடைய நிறைய பேட்டிகள்.